ஒரு பழ வியாபாரி ரூபாய் இரநூறுக்கு பழங்களை விற்று ரூபாய் நாற்பது லாபம் பெறுகிறார் எனில் லாப சதவீதம் என்ன? லாப ச லாபம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, லாப சதவீதம் லாப சதவீதம்ங்கிறது லாபம் பை அடக்க விலை, அடக்க விலை இன்டு நூறு. அடக்க விலையில தான் நம்ம லாபம் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ ஒரு என்ன பண்ணியிருக்காருன்னா, இரநூறுக்கு பழங்களை விற்றுருக்காரு. விற்றதில் அவருக்கு நாற்பது ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இப்போ இரநூறுக்கு விற்றுருக்காரு, அதில் நாற்பது ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஸோ இரநூறுல நாற்பது போனால் நூற்றி அறுபது ரூபா. நூற்றி அறுபதுங்கிறது தான் அந்த உண்மையான பழங்களோட அடக்க விலை. இரநூறுவாய்க்கு விற்றாருப்பா, ஆனால் நான் நாற்பது ரூபா லாபம் கிடச்சிருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது தான் ஒரு அடக்க விலை. நூற்றி அறுபதுலேருந்து நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு விற்று இரநூறுவா போயிட்டு, ஸோ நூற்றி அறுபது ரூபாங்கிறது அடக்க விலை. இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அவருக்கு கிடைத்த லாபம் வந்து நாற்பது பை அடக்க விலை வந்து நூற்றி அறுபது. லாபம் நாற்பது ரூபா, அடக்க விலை நூற்றி அறுபது ரூபா இன்ட்டு நூறு. இதை போட்டோம்னா லாப சதவீதம் கிடச்சிரும். இதுக்கு கேன்சல் பண்ணிடலாம். எட்டு ரெண்டு பதினாறு, ஐ ரெண்டு பத்து, எட்டுக்கு நாற்பது கிடச்சா ஐ எட்டு நாற்பது, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி. இருபத்தஞ்சி சதவீதம் அவருக்கு லாபம் கிடச்சிருக்கு. இப்படி தான் லாபம் கண்டுபிடிக்கணும். நம்ம வந்து இரநூறு இரநூறுக்கு நூற்றி அறுபது போட்டு கண்டுபிடிக்கக்கூடாது, தப்பு அது. இரநூறுங்கிறது விற்ற விலை, அடக்க விலை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். லாப சதவீதங்கிறது அடக்க விலையில் எவ்வளோ லாபம் கிடைச்சுன்னு தான் சொல்லணும். அடக்க விலை நூற்றி அறுபது ரூபா தான். இரநூறுவாயில் நாற்பது ரூபா கழிச்சிட்டு நூற்றி அறுபது ரூபா தான் அடக்க விலை. அடக்க விலையில் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம இந்த இரநூறு வச்சு கண்டுபிடிச்சோம்னா தப்பாக போயிடும். பார்த்துக்கோங்க, கவனம் பார்த்துக்கணும் அந்த கணக்கை.